அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ஓணம் ஹாலிடேஸ், அதனால் நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். என்னோடய அம்மா வீட்டுக்கு தான். வெயில் பார்த்திங்கன்னா இங்கே பயங்கரமாக அடிக்குது. சாயந்தரம் 5 மணிக்கு மேலே பார்த்தா கூட பயங்கரமாக வெயில் அடிக்குது. இவ்வளோ வெயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கல, அவ்வளோ வெயில் அடிக்குது. இப்போ எங்கள் ஊர் காட்டில் உள்ள செடிகளை பார்க்கலாம். இப்போ தான் விதைச்சிருக்காங்க. இப்போ தான் கொஞ்சமாக முளைச்சிட்டு வருது. வெயில் பயங்கரமாக அடிக்குது. எங்கள் ஊர் காட்டில் உள்ள செடிகள் இப்போ தான் வந்து விதைச்சிருக்காங்க. அங்கங்கே இப்போ தான் ஒன்று ஒன்று முளைச்சி வருது. தூரத்தில் மயில் ஒன்று சாப்பிட்டுட்டு நல்லா நடந்து போய்கிட்டு இருக்கு. இது சோள நாற்று இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. வானம் பார்த்த விவசாயம் தான் சொல்லுவாங்க. மழை பெய்யும் போது விதைக்கிறது தான். ஆடி மாதம் இந்த ஊர் சைடெலாம் பட்டம். இப்போ வந்து சோளமும் பருத்தி மட்டும்தான் விதைச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் குருதவள்ளி பயிறு வகைகள் எல்லாமே விதைப்பாங்க. சோளம் இந்தளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆனால் வெயில் ரொம்ப அடிக்கிறதுனால சில செடிகள்லாம் வந்து வளராமையே இருக்குது. சாயந்தரம் ஒரு 6, 6:15 வரைக்குமே வெயில் ரொம்ப அடுக்கு. இந்த மாதிரி தான் சாயந்தர நேரத்தில். ஆனால் காட்டு சைடு போனால் நல்லா குளு குளுன்னு காற்றடிச்சிட்டு நல்லா சூப்பராக இருக்குது. எங்கள் ஊர் சைடில் அதலக்காய் கொடி இப்படி தான் இருக்கும். இது அதலக்காய் பூவு. அதலக்காய் கொடியில் தான் அதலக்காய் இங்கே இந்த ஊர் சைடு மட்டும்தான் கிடைக்கும். இந்த விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி அதலக்காய் இந்த மாதிரி அதில் காய் இருக்கும். இந்த காய் நல்லா கசப்பாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த விதைக்கிற டைமில் மட்டும்தான் இந்த காய் அதிகமாக கிடைக்கும். இந்த காய் நல்லா இப்போ இந்த சீசன் அப்போ நல்லா சாப்பிட்டுக்கலாம். நல்லா கசப்பாக இருக்கும். நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு குழம்போட வச்சு சாப்பிட்டா. இது அதலக்காய் கொடி, இதுதான் அதலக்காய் காய். இந்த மாதிரி தான் இருக்கும். நானும் பறித்தேன். நான் பறித்ததை எவ்வளோன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஒரு 1 ஹவரில் இவ்வளோ காய் தான் பறிக்க முடிஞ்சிச்சு. இவ்வளோ காய் தான் பறிச்சுட்டு வந்தோம். அங்கங்கே தான் செடி இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. இது இந்த ஊர் சைடில் இருக்க வேப்ப மரம். இது நிலவேம்பு கிடையாது. இந்த ஊர் சைடில் இருக்க வேப்ப மரம். இந்த சைடு எங்கள் ஊர் சைடு அதிகமாக வேப்ப மரம் தான் எல்லார் காட்டிலையுமே இருக்கும். நல்லா குளு குளுன்னு இருக்கும். எல்லா காட்டுக்கு போனோன்னா அங்கே தான் மரத்தடியிலலாம் உட்காந்து சாப்பிடுவாங்க. நல்லா சாயந்தர நேரத்தில் போனால காற்று நல்லா வீசிட்டு சூப்பராக காற்று அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும் வேப்ப மரம் செடி இலை. இது தான் வேப்ப மரம் இலை. வேப்ப மரம் இலை இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதத்துலலாம் நல்லா குளு குளு குளுன்னு இருக்கும் மரம் எல்லாமே இலைகளோட. இந்த செடியை ஆடு சாப்பிடும். இது நம்ம உடச்சி நம்ம ட்ரெஸ்ஸில் ஒட்ட வச்சா நல்லா ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி அது பிரிச்சோன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன பிள்ளையில வச்சு வச்சு நாங்கள் விளையாடுவோம். நல்லா இந்த மாதிரி ஒட்டிக்கிறோம். சூப்பராக இருக்கும்.
இது மஞ்சனத்தி செடி, மஞ்சனத்தின்னு சொல்லுவாங்க இந்த எங்கள் ஊர் சைடு. இதில் ஒரு பூவும் பூக்கும், ஒரு பழமும் இருக்கும். இந்த பழம் வந்து நல்லா கருப்பு கலரில் இருக்கும். அதுவும் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளையில நான் சாப்பிட்ருக்கேன். இது அந்த மஞ்சனத்தி செடியோட பூவு. நல்லா வெள்ளை வெள்ளையன்னு சின்னதாக அழகாக நல்லா வாசமாகவும் இருக்கும் பூவு. இதோட இது கட்டையை கூட எடுத்து பல் விளக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் மஞ்சனத்தி செடி. இது ஒரு கொடி தான். இது வந்து நம்ம எல்லா கீரையிலையும் பிடுங்கிட்டு வருவாங்க. அதில் இந்த கீரையையும் இலையையும் பறிச்சுட்டு வந்து பலகீரைன்னு சொல்லிட்டு பலகீரை நமக்கு செஞ்சு தருவாங்க அம்மா வந்து. இப்போ இது மிதுக்கங்காய் கொடி. இது மிதுக்கங்காய் இதில் காய்க்கும். வெண்டைக்காய் செடி இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. இனிமேல் தான் நல்லா வளர்ந்து பூ பூத்து காய் வரும். பலகீரைன்னு சொன்னேன்ல, அந்த கீரையில் இந்த கீரையும் பிடுங்கிட்டு வாங்க. அதில் நிறைய வகையான கீரைகள் பிடுங்கிட்டு வந்து செஞ்சு காமிப்பாங்க. நான் ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன். துவரம் பருப்பு செடி இப்போ தான், இது துவர செடின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. இது பூரா வந்து பருத்தி செடி நல்லா கொஞ்சம் தூரம் வளர்ந்துருக்கு. களை எடுத்தும் வச்சுட்டாங்க. இனிமேல் தான் மழை பெஞ்சு நல்லா முளைச்சி பெரிய செடியாக வந்து நமக்கு வரும். இப்போ இது பருத்தி செடி. இது கன்னிப்பிள்ளை செடி. இது தை மாதத்தில் எங்கள் ஊர் சைடில் எல்லோரும் வீடுகளில் வந்து கட்டுவாங்க. இது கன்னிப்பிள்ளை செடி.